ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசி மனதில் அளவு கடந்த குழப்பத்தை எதிர்கொள்ளாமல் தெளிவாக சில முடிவுகள் எடுப்பதே இப்போதைக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டியது அவசியமான ஒன்று தான். ஆனால் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய வாழ்வியலில் நிச்சயமாக நீங்கள் கடந்து வந்த பாதை, கஷ்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவ அறிவு இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற அந்த டிசைட் பண்ணக்கூடிய அந்த ஒரு திறமை நிச்சயமாக விருச்சக ராசிக்கு அதிகமாக இருக்கும். அதை உங்களால் உணர முடியலன்னா நீங்கள் ஒருத்தவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு அறிவுரை கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்குள்ளே திறமை இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதான் உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு குழப்பம் வரக்கூடிய இடத்துல மற்றவர்களை நாடுவது, ஒருத்தரிடம் உதவி கேட்பது, அடுத்தது ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறது நிச்சயம் நல்லது தான். ஏன்னா அந்த நம்பிக்கைன்றது ரொம்ப அவசியம். இப்போ ஒரு தண்ணியில் தத்தளிச்சுட்ருக்கோம் அப்படின்னா ஒரு பிடிப்புக்கு ஒரு தக்க இருந்ததுன்னா அது பலம், நம்பிக்கை. அந்த மாதிரி உங்களுக்கு ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடியது எப்போவுமே பலம்னு நினைப்பீங்க. ஏன்னா உங்களாலே எல்லாம் முடியும், எல்லா விஷயத்தையும் உங்களால் செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு உண்டு. தன்னிச்சையாக எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் சடனாக போய் எதையுமே முன்ன நின்று செய்ய தயக்கம் இருக்கும். எல்லாமே தெரிஞ்சாலும் தலைமை தாங்குவதில் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். அந்த ஒரு அமைப்பு கொண்டவர்கள் பின்னிருந்து வழி நடத்தக்கூடியவர்களாக இவங்க திகழுவாங்க. அந்த குணம் கொண்ட இவர்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து சடனாக களத்தில் இறங்க மாட்டாங்க, ரொம்ப யோசித்து செயல்படுவாங்க. சில நேரங்கள் அந்த யோசனையும் ஆபத்தானது தான். ஏன்னா அளவு கடந்த யோசனை இவங்கள ஒரு தெளிவாக முடிவெடுத்து செயல்பட விடாது. இப்போதைக்கு அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக கடந்து வந்த பாதையும் சரி, நிகழ்காலமும் சரி, விருச்சக ராசிக்கு அளவு கடந்த யோசனை. அந்த யோசனையை குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சரி சில விஷயங்களில் முடிவெடுங்க. துணிவாக தைரியமாக நடப்பது எதுவாயினும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோநிலை நீங்கள் எப்போ கொண்டு வரீங்களோ அப்போது உங்கள் வாழ்வியலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை, மனக்குழப்பம் நிச்சயமாக தீரும். கஷ்டங்கள் அதை கொண்டு தீரும். நீங்கள் அந்த மனக்குழப்பம், கவலை எப்போ உங்களை விட்டு போகுதோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெளிவாக உங்களுடைய முன்னேற்றத்துக்கான பாதையில் பயணிக்கும் போது உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு தெளிவாகவும் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப தைரியசாலிகள்னே சொல்லலாம் விருச்சக ராசி. ஆனால் வெளிப்படையாக காட்டிக்க மாட்டாங்க. இயல்பாக அந்த விருச்சகத்துக்கிட்ட என்ன ஒரு ரகசியம்னா, எந்த ஒரு விஷயமுமே தெரியுதுன்னு சொல்லிட்டு வெளியே காமிச்சிக்க விரும்ப மாட்டாங்க. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அப்படியே தெரியாத மாதிரியே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை, குணம், இயல்பு. அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிறதுலாம் நல்ல விஷயந்தான். நீங்கள் ரகசியமாக இருக்கணும்னு நினைக்கிறது, சீக்ரெட்டாக வச்சுக்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் அளவு கடந்த யோசனையினால் நீங்கள் குழப்பிக்கொள்வதனால அடுத்து முன்னேற்றத்திற்கான முயற்சியை எடுக்க மாட்டீங்க. யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதிகமாக மனசில் இப்போ ஓடிட்டுருக்கும் ஓட்டம். ஏன்னா இப்போ கேதுவின் தொடர்பு இருக்கிறது உங்களுக்கு அளவு கடந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். மனசுக்குள்ளே 1000 சிந்தனை போயிட்டுருக்கும். செய்யறது ஒரு வேலை, சிந்தனை 1000 இருக்கும். அது செய்யலாமா அது பண்ணலாமான்ற மாதிரி சிந்தனையிலும் கவனம் செலுத்தாமல், செய்யும் வேலையிலும் கவனம் செலுத்தாமல் மன அழுத்தம் அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கே உங்களை சில நேரங்களில் பிடிக்காமல் போயிடும். ஒரு வெறுப்புத்தன்மை, சலிப்புத்தன்மை. அதாவது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி விருச்சக ராசி செய்வது தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் சரி, வேகமாக இருந்திருப்பாங்க, தைரியமாக இருந்திருப்பாங்க. தவறே இருந்தால் கூட சுறுசுறுப்பாக செய்வாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்திருப்பாங்க. இப்போவும் ஃபாஸ்ட்டாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும், ஆனால் செயல்பாட்டில் முழு கவனம் செலுத்த மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி அளவு கடந்த யோசனையோடு செயல்படாமல் தெளிவாக தைரியமாக முடிஞ்ச வரைக்கும் பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் ஒரு முடிவெடுங்க. அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அஸ்திவாரமாக இருக்கும். எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் முயற்சின்றது முதல் மூலதனமாக இருக்கணும். அது வந்து உங்களுக்குள்ளேருந்து அந்த மாற்றம் வந்ததுன்னா உங்கள் வாழ்வியலில் நிச்சயமாக வெற்றி உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.